திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். கடக ராசிக்குண்டான ஏப்ரல் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கடக ராசி, இது உங்க ராசி, ராசிக்குள்ளேயே ஒரு நீச கிரகம் இருக்கு. இந்த மாதம் 3 கிரகங்கள் நீசத்தன்மையை பெறுகுது. சோ வந்து எப்பவுமே ஒரு அதீத கிரகங்கள் நீசத்தன்மையை பெறும் பொழுது நம்ம கவனமா இருக்கணும் எந்தெந்த விஷயத்துல அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா இப்போ பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் ஏப்ரல் மாதம் வரும் பொழுது உங்களுக்கு முற்றிலும் அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, டோட்டலா ரிலீஃப் ஆக போறீங்க. ஆனாலும் இந்த மாத பலன்களை படி பார்க்கும்போது உங்க ராசிக்குள்ளேயே ஒரு கிரகம் நீசமாகுது, செவ்வாய். செவ்வாய் யாரு? உங்களுக்கு 5 மற்றும் 10ஆம் அதிபதி. உங்களுடைய குடும்பம், குலதெய்வம், குடும்ப ஒற்றுமை, தொழில், உங்களுடைய கர்மா, இதெல்லாம் என்ன அப்படின்னு நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் எதுன்னா செவ்வாய். அப்ப ராசிக்குள்ளேயே செவ்வாய் நீசமாகும் பொழுது கொஞ்சம் குழந்தைகள் ரீதியாக, தொழில் ரீதியாக, அதே போல பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன் ராகு சேர்க்கை சேர்ந்து இருக்கிறதுனால பெண்களாக இருந்தால் ஆண்கள் ரீதியாக, ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரீதியாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா சனி, சுக்கிரன், ராகு இதெல்லாம் வந்து பெண் சாபத்தின் உச்ச நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு இருக்கும் பொழுது. சோ அந்த போல உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க. ஒரு நீச கிரகம் ராசிக்குள்ள இருக்கும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு மைண்ட் ரீதியாக கொஞ்சம் மனக்கவலைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு ப்ராசஸிங் அடுத்தது எடுத்து வைக்க முடியல, அடுத்த விஷயம் என்ன செய்யறதுன்னு தெரியல, அந்த யோசனைகளை கொஞ்சம் குறைச்சிரும். அதனால கொஞ்சம் இந்த முருகன், செவ்வாய்னாலே முருகன் தான். அப்ப முருகனுடைய வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 9ல இருக்கார். அடுத்தது அவரு 10ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார் 13ஆம் தேதிக்கு மேல. சூரியன் 9ல இருக்கிறது யோகம். ஏன்னா ஏதாவது ஒரு வழியில பணம் வரவு, காசு, சொத்து, தந்தை மூலமாக ஏதாவது ஒரு வழியில பணம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்ப அவரே வந்து உங்களுக்கு அடுத்தது 10ஆம் வீட்டுக்கு வரும்போது, தொழில் ஸ்தானத்துக்கு வரும்போது தொழில வளர்ச்சி, தொழில லாபங்கள், தொழில புதிய நபர்களுடைய சந்திப்புகள், புதுசு புதுசா யோசனைகள், கிரியேட்டிவிட்டி பண்றது, தொழில வளர்ச்சி. சூரியனாலே வளர்ச்சி தான். அந்த வளர்ச்சிக்குண்டான ஒரு பாதையை நிச்சயமாக இந்த சூரியன் 13ஆம் தேதிக்கு மேல நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்தது புதன். நம்ம முதல்ல சொல்லியிருக்கோம், புதன் வந்து நீசத்துல இருக்கிறார். அப்போ ஒரு நீச கிரகம் வக்ரம் வரும்பொழுது எப்படி உச்ச பலன்களை பெறுகிறதோ, இப்ப அதே போல மறுபடியும் நீசத்தன்மைக்கு வரப்போகிறார் புதன். இத்தனை நாள் உச்ச பலத்துல இருந்த புதன் இந்த 7ஆம் தேதிக்கு மேல மறுபடியும் நீசத்தன்மையை முழுமையாக அடைய போகிறார். அப்ப கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் விரயங்கள் உண்டு, கொஞ்சம் மன போராட்டங்கள் உண்டு, அலைச்சல், பயணங்கள்னால கொஞ்சம் மனக்கவலைகள், உடம்பு முடியாம போறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் மனக்கசப்புகள், சண்டை சச்சரவு, கொஞ்சம் காரியங்கள் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் லேட்டா நடக்கிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 4 மற்றும் 11ஆம் அதிபதி கடகராசிக்கு 9ஆம் வீட்டுல இருக்கார். அவர் உச்சமானாலும் வக்ரத்துல இருக்கார். எப்படி வந்து உங்களுக்கு உச்ச கிரகம் வக்ரமானால் நீச பலனோ, அதே போல நீச கிரகம் வக்ரமானால் உச்ச பலன் அப்படிங்கிறது ரூல்ஸ். அப்போ இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு உச்சமாக இருந்தாலும் 13ஆம் தேதி வரைக்கும் வக்ரமா இருக்கும்போது நீச பலனை அடைகிறார்.
அப்ப 4ஆம் அதிபதி நீசமாகும் பொழுது என்ன செய்வார்? உங்களுக்கு 13ஆம் தேதி வரைக்கும் வீடு, மனை, சொத்துக்கள், லாபங்கள் சார்ந்த விஷயங்கள், தாயினுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், இது சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு தேவையில்லாத விரைய செலவுகளோ ஒரு மருத்துவ செலவுகளோ வரும் அப்படிங்கறது அமைப்பு. அப்ப 13ஆம் தேதிக்கு மேல மறுபடியும் சுக்கிரன் உச்சமாகிறார். அப்ப 13ஆம் தேதிக்கு மேல வீடு சார்ந்தது, சொத்து சார்ந்தது, மனைகள் சார்ந்த விஷயங்கள், இதுல எல்லாமே அடுத்த ப்ராசஸ் நீங்க பண்றதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் மூவ் பண்ணலாம். அது வரைக்கும் 13ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்தா போதும், அவ்வளவுதான். அடுத்தது பாருங்க, அவரே உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால 13ஆம் தேதிக்கு மேல நீங்க செய்த விஷயத்துக்கும் நீங்க எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பா அடைந்தே தீர்வீங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அடுத்து நம்ம செவ்வாய்க்கு சொல்லியாச்சு. இப்போ குருவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசிக்கு 11 லாபஸ்தானத்துல இருக்கார். அப்ப அவர் 9ஆம் அதிபதியாக லாபஸ்தானத்துல இருக்கும் பொழுதும் 6ஆம் அதிபதியாகி 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல இருக்கும் பொழுதும் ஏதாவது ஒரு வழியில லாபங்கள் கொடுத்துருவார். ஏதாவது ஒரு வழியில பண வரவு உண்டு. தாய் மூலமாகவோ தந்தை மூலமாகவோ பூர்வீக சொத்துக்கள் மூலமாகவோ அவர் அங்கிருந்து அங்க போறதுக்குள்ள ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை அவர் செய்யாம போக மாட்டார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அதே போல சனி பாத்தீங்கன்னா ராசிக்கு 8ல இருந்தார், இப்போ 9க்கு வந்துட்டார். அஷ்டம சனி முடிச்சு 9ஆம் இடத்து சனி. ஒன்பதில் பொதுவாக நம்ம சனி பயிற்சியில் கொடுத்திருப்போம். 9இல் சனி இருந்தால் தந்தைக்கு சிறு தோஷங்கள், பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள், சொத்து பங்காளி உறவுகள், பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த விஷயம், இது எல்லாமே கண்டிப்பா நடக்கும். 9ஆம் இடத்துல பாருங்க 5 கிரகங்கள் இருக்குது. அப்ப தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தை ஒரு 2-3 மாதங்கள் தான், இவங்க எல்லாமே அப்படியே பிரிஞ்சுட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு 2-3 மாசம் ஜூன் ஜூலை வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கூட்டு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்புகள் கிடையாது. எந்த இடம் கூட்டு கிரக சேர்க்கை இருக்கோ அந்த இடம் பாதிக்கும். அப்போ 9ஆம் இடங்கிறது தந்தை, உயர்கல்வி, ஆன்மீகம், உங்களுடைய குருநாதர், இதெல்லாம் 9ஆம் இடம் தானே. கோவில் கட்டுறது, கோவில் கட்டுமான பணிக்கு உதவிகள் செய்வது, இதெல்லாம் 9ஆம் இடம் தான். அப்ப இதெல்லாமே அதுல வந்து கொஞ்சம் தடைகளையும் தாமதத்தையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். சோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் என்னதான் அஷ்டமச்சனி விலகிட்டாலும் ஒரு நல்ல பீரியட் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. இருப்பினும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துவது, காசு பணம் சொத்து ஏதோ ஒண்ணு 13ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு வந்து சுக்கிரன் உச்சமாகும் பொழுது நல்லது கொடுத்துரும். ஆனால் சுக்கிரன் ராகு சனியோட சேரும் பொழுது இது பெண் சாபத்தினோட உச்சமாக இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளா இருக்கிறதுனால பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கிரக சேர்க்கை இருந்தா உங்க ஜாதகத்துல இன்னும் கொஞ்சம் சற்று அதிகமாகவே கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கறதுதான் உண்மை. தேவையில்லாத ஆசைகள், தேவையில்லாத மனரீதியாக கொஞ்சம் அலைப்பாயிருது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும் இந்த ராகு சுக்கிரன். சோ கவனமாக இருந்துக்கோங்க. இளம் வயது கடகராசி அன்பர்கள் கஷ்ட அஷ்டமச்சனியில் நிறைய அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தான் நம்ம வந்திருப்போம். சோ இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமா இருந்து இந்த சுக்கிரனும் ராகுவும் கொஞ்சம் விலகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகளை சரணம்.